Welcome to my channel. நல்ல கலையை ரசிக்கிறதுக்கு எப்பயுமே மொழி தடையா இருக்காது. ஒரு மிக குறுகிய காலத்துக்குள்ளார நிறைய படங்களை நடிச்சு வித்தியாசமான கதாபாத்திரங்கள், விதவிதமான உடல் மொழி, இதன் மூலம் பார்க்கிற பார்வையாளர்களோட மனசுல ஒரு இடம் பிடிக்க முடியும்னு நிரூபிச்ச ஒரு சில நடிகர்கள்ல fahadh faasil மிக முக்கியமானவர். அவரோட மிகச்சிறந்த அஞ்சு படங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம பார்க்கிற மொத படம் annayum rasoolum அப்படிங்கிற ஒரு malayalam படம். இந்த படத்தை இயக்கினவர் பேரு ராஜீவ் ரவி. ரசூலுன்ற டாக்ஸி டிரைவருக்கும் ஆன் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டியன் கேர்ளுக்கும் நடக்கிற ஒரு காதல் தான் இந்த படம். இந்த ரெண்டு பேருமே நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த குடும்பத்தினர். இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இந்த காதல்ல, இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. நடு ரோட்டுல போலீஸ்டேந்து தப்பிச்சு ஓடுற fahadh faasil என் மனசுல இன்னமும் நிக்கிறாரு. ஆனா நடிச்சிருக்க ஜான் andrea ஜெர்மியா மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ரசூலுன்னு வர fahadh faasil எப்படியாவது தான் காதல் ஜெயிக்கணும்னு போராடுறாரு. இவங்க காதல் ஜெயிச்சுதா இவங்க கடைசியில ஒண்ணு சேர்ந்தாங்களாங்கிறது தான் இந்த படத்தோட கதை. மிக அற்புதமான ஒளிப்பதிவு, யதார்த்தமான நடிப்பு, இதன் மூலம் இந்த படம் வந்து நம்ம மனசை விட்டு அகலவே மாட்டேங்குது. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் நம்ம கண்களை குளமாக்குது. annayum rasoolum என்ற இந்த படம் ஃபஹத் ஃபாசிலோட மிகச்சிறந்த நடிப்புக்கு ஒரு உதாரணமா அமையுது. நம்பர் டூ, chappa kurish அப்படிங்கிற ஒரு malayalam படம். இந்த படத்தை சமீர் தாஹிர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கொச்சின்ல ஒரு பில்டர், ஒரு கட்டடக்கலை கம்பெனி நடத்தி ஒரு கட்டடக்கலை நடத்திட்டு வர ஒரு பில்டர் அர்ஜுன், அவருக்கு அந்த கம்பெனியில கூட வேலை செய்யற சோனியா மேல ஒரு காதல் ஏற்படுது. இதற்கு நடுப்புல ஆன் என்பவரோட இவருக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட சோனியா அர்ஜுன் மேல ரொம்ப கோவப்படுறாங்க.
ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு வாக்குவாதம் அர்ஜுனோட அவங்க செய்யறாங்க. அப்போ நடக்கிற ஒரு காரசாரமான அந்த வாக்குவாதத்து நடுப்புல சோனியா இவர் மேல பயங்கர வெறுப்புற்று அந்த இடத்த விட்டு போறாங்க. அப்போ சோனியாவை சமாதானப்படுத்துறதுக்காக அவரு பின்னாடியே ஓடுற அர்ஜுன் அந்த இடத்துல தன்னோட மொபைல் போனை தவற விட்டுறாரு. அதை வந்து அன்சாரிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யற ஒருத்தர் கையில கிடைக்குது. அன்சாரிக்கும் அர்ஜுனுக்கும் நடக்கிற கேட் மவுஸ் கேம் இந்த படம். அர்ஜுனோட போனு அன்சாரி கிட்ட இருந்து கிடைச்சதா இல்லையாங்கிறத இந்த படம் கிளைமேக்ஸ்ல நமக்கு தெரிய வருது. இந்த படம் உண்மையிலே சேசிங் சீனு, எமோஷ்னலான சீனு, இப்படி பலதரப்பட்ட ஒரு ஃபஹத் ஃபாசிலோட பரிணாமத்தை இந்த படத்துல பார்க்க முடியுது. சமீர் தாஹிர் வந்து ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர் மட்டுமல்ல, டைரக்டரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாப்பா குருஷன்ற இந்த படத்து மூலியம் நம்ம உணர முடியுது. நம்ம மூணாவதா பார்க்க போற படம் பேரு மகேஷின் பிரதிகாரம். பிரதிகாரம்னு சொன்னா சபதம், மகேஷோட சபதம். அதாவது இடுக்கி மாவட்டத்துல ஒரு போட்டோ ஒரு போட்டோ ஸ்டூடியோ வச்சு ஒரு போட்டோகிராஃபரா வாழ்க்கை நடத்திட்டு இருக்க மகேஷ் பாவனா அப்படிங்கிற கேரக்டர்ல fahadh faasil நடிச்சிருக்காரு. அந்த ஊருக்குள்ளார நடக்கிற ஒரு வாக்குவாதத்துல அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சின்ன ரவுடி கிட்ட அவருக்கு வாக்குவாதம் வந்து ஒரு சண்டை வந்துருது. அதுல அந்த ரவுடி ஜிம்சன்னு சொல்ற அந்த கேரக்டர் பேரு, அவரு வந்து மகேஷ் பவனான்னு சொல்ற ஃபகத் ஃபாசில அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாரு. அந்த அவமானம் தாங்க fahadh faasil, அதாவது மகேஷ், இந்த ஜிம்சனை திருப்பி நான் அடிச்சு பழி வாங்கலைன்னா என் பேரு மகேஷ் இல்லை, இனிமேட்டு நான் செருப்பே போட மாட்டேன்னு ஒரு சபதம் எடுக்கிறாரு. இதை வச்சுதான் இந்த படத்தோட கதையுமே இருக்கு. ரொம்ப சிம்பிளான யதார்த்தமான மிடில் கிளாஸ் கதை தான். ஆனா அதை எடுத்திருக்கிற விதம், படமாக்குற விதம், கிளைமேக்ஸ்ல மகேஷ் ஜிம்சனை அடிச்சாரா இல்லையா, அதுக்கு பிறகு அவர் செருப்பு போட்டாரா இல்லையா, இதுதான் படத்தோட மொத்த கதையை. இதை வந்து ரொம்ப சிறப்பா வந்து fahadh faasil பண்ணியிருப்பாரு. சாதாரண ஒரு வேஷ்டி, ஒரு ரொம்ப சிம்பிளான காஸ்டியூம்ஸு, ஒரு வில்லேஜில் நடக்கிற ஒரு ஒரு சின்ன டவுன்ல நடக்கிற கதை தான் இது. ரொம்ப யதார்த்தத்துக்கு பேரு போன ஒரு படம். இதை டைரக்ட் பண்ணவர் dileesh pothan. இவரு ஃபகத் ஃபாசிலை வச்சு வேற ஒரு படமும் எடுத்திருக்காரு, அதை பத்தியும் நம்ம பார்க்கலாம். மொத்தத்துல மகேஷின் பிரதிகாரம் படம் ஃபகத் ஃபாசிலோட இயற்கையான நடிப்பு வேற ஒரு எக்ஸாம்பிளா இந்த படத்தை சொல்லலாம். நாலாவது நம்ம பார்க்க போற படம் பேரு டைமண்ட் நெக்லஸ்.
இந்த படத்துல fahadh faasil துபாயில வசிக்கிறாரு. ஒரு ஆன்காலஜிஸ்ட், ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட், அந்த மாதிரி ஒரு டாக்டர் ரோல்ல நடிக்கிறாரு. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி உல்லாசமா வாழ்றது, பெரிய அப்பார்ட்மெண்ட்ல தங்குறது, இல்லைன்னா காரை கார்ல பயணம் செய்யறது, இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையை ரொம்ப உல்லாசமா மாத்திக்கிறாரு. இதனால பெரும் கடனாளியா மாறுறாரு. கிட்டத்தட்ட மூணு லட்சம் யூஏஇ திர்ஹாம்ஸ் அவருக்கு கடன் வருது. அவரு வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்ல லட்சுமின்ற ஒரு தமிழ் நர்ஸ் பொண்ணை அவர் காதலிக்கிறாரு.
அந்த
அவரு இந்த கிரெடிட் கார்டு விஷயத்துல அவர் கடனாளியா மாறுறாரு. இந்த சமயத்துல அவரோட அம்மா கேரளாவுல நோய்வாய்ப்படுறாங்க. நாராயணன் சொல்லிட்டு ஒரு பேங்க் மேனேஜர் இவருக்கு உதவுறதுக்கு முன் வராரு. ஏன்னா துபாயில இருந்து இந்தியா வரணும் வரும்போது யுஏஇ பேங்க்ல கடன் இருந்ததுன்னா டிராவல் பேன் இருக்குன்றதுனால அவரோட அம்மாவை பார்க்கறதுக்கு இந்தியாவுக்கு போறதுக்கு அவருக்கு அனுமதி இல்லை. அப்போ அங்க அவரு அவரோட நண்பர் என்னன்னு ஒருத்தர் பேங்க்ல வேலை செய்யறாரு. அவர் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்றாரு. இந்தியாவுக்கு வரவரு அம்மாவை பாக்குறாரு, நோயாளி அம்மாவை. அப்போ நாராயணன் பேங்க்ல வேலை செய்யற அந்த நாராயணன் அவரோட உறவினரான ராஜ ஒரு கிராமத்து பொண்ணை இவரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்படுறாரு. அவங்க அம்மா ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவரு அந்த ராஜஸ்ரீங்கிற கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்றாரு. இந்த ராஜஸ்ரீயோட லைஃப் ஸ்டைலும் இவரோட லைஃப் ஸ்டைலும் சரியா அமையல. இப்படி ஏகப்பட்ட குளறுபடியாக அவரோட வாழ்க்கை அமையுது. இதுல ஒரு டைமண்ட் நெக்லஸ் வந்து அவரோட வாழ்க்கைய எப்படி பாதை மாத்துது அப்படிங்கிற ஒரு கதைக்கரு இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஃபகத் ஃபாசிலோட அழகான நடிப்புக்கு வேற ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போற அஞ்சாவது திரைப்படம் பேரு தொண்டி முதலும் திருட்ச சாட்சியும் அப்படிங்கிற ஒரு malayalam படம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் dileesh pothan. இவர் தான் ஏற்கனவே ஃபகத் ஃபாசிலை வச்சு மகேஷிண்ட பிரதிகாரன்ற படத்தையும் இயக்கினவர். இந்த படத்தோட கதை என்னன்னா, கலப்பு திருமணம் செஞ்சுக்கிற ரெண்டு ஜோடி ஒரு பஸ் பிரயாணத்துல போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெண்ணோட செயின் காணாம போயிடுது. fahadh faasil தான் அந்த செயினை எடுத்ததா அந்த ஜோடி நம்புறாங்க. fahadh faasil தான் அந்த செயினை எடுத்தாரு. ஆனா போலீஸு கிட்ட அவர் இல்லைன்னு சொல்றாரு. போலீஸ் அவரை அடிச்சு துன்புறுத்துறாங்க.
கடைசியில போலீஸ் வந்து எக்ஸ்ரே ஸ்கேன் எடுக்கும்போது ஃபகத் ஃபாசிலோட வயிற்றுல அந்த செயின் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஃபகத் ஃபாசில் இந்த செயினை எடுத்ததை ஒத்துக்கிறாரா? ஃபகத் ஃபாசில் தன்னோட தவறை ஒப்புக்கொள்கிறாரா? அந்த செயின் அந்த தம்பதிக்கு கிடைச்சதா அப்படிங்கிறதா இந்த கதை டீல் பண்ணுது. இவ்வளவு சிம்பிளான யதார்த்த ஒரு கதை. இந்த மாதிரி படங்கள் தமிழிலும் வந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். ஃபகத் ஃபாசில் போலீஸ் ஸ்டேஷனில் அனுபவிக்கிற சித்திரவதைகள் மிக மிக யதார்த்தமாக படமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி யதார்த்தமான நடிக்கக்கூடிய ஒரு மகா நடிகனா ஃபகத் ஃபாசில் இந்த தலைமுறைக்கு கிடைச்சிருக்காரு. இவரை இன்னும் யூஸ் பண்ணா மிக அற்புதமான படங்கள் கிடைக்கலாம். விரைவில் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வேட்டை இது, அதுல ஃபகத் ஃபாசில் நடிச்சிருக்காரு. அதுல அவரோட நடிப்பு சிறப்பா இன்னும் சிறப்பா இருக்குன்றத நான் நம்புறேன். ஃபகத் ஃபாசில் மாதிரி வேற ஒரு நட்சத்திரம் இருப்பினும் அவரோட படங்களை பத்தி என்னோட அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுவரை நன்றி. எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். நல்ல நட்சத்திரம் இருப்பினும் அவரோட படங்களை பத்தி என்னோட அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுவரை நன்றி.